அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பேர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தெளிவுபடுத்தி தரக்கூடிய Sariyath Sattangal என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் முஹம்மது சுல்தான் பாக்கவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் சவுதியிலேருந்து பேசுகிறேன், தீர் முகமது.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
சவுதியிலேருந்து பேசுகிறேன், தீர் முகமது.
உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
இப்போ நோன்பு வருதுங்க இல்லையா?
சரி.
இப்போ நோன்பு வர்றதுனால இப்போ எனக்கு வந்து வெளியே தொழ போக முடியாது திராவியா தொழுவதுக்கு.
ம் சரி.
அதனால இப்போ நான் எப்படிங்க தொழணும்? எனக்கு இங்கே தொழ தயாருக்கு ரூமில், ஆனால் வெளியே என்னால் போக முடியாது.
ஆ சரி சரி.
ஆமாம், அதே.
தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
தராவீஹ் தொழுகைங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோம்புல நமக்கு கற்றுத்தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான சுன்னத்துங்க.
சலாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல தனியாகத்தான் தொழுதுட்டு இருந்தாங்க. சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகிறத பார்த்து அவங்களும் தொழுவத்துக்கு வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பொதுவாகவே இந்த உம்மத்தின் மீது ஒரு கவலை இருக்குது. அதாவது இவர்களாக சிலதை கடமையாக்கி கொண்டு பின்னால் செய்ய முடியாம போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில திடீர்னு பள்ளிவாசல்ல வந்து தொழுவாங்க, திடீர்னு வீட்டுக்குள்ள போய் தொழுதுடுவாங்க. அதற்கு பிறகு சஹாபாக்கள் அதே போன்று சஹாபாக்களும் அதை ஃபர்லாகாத நிலைமையில, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தது, இது நான் ஃபர்லாகி விடுமோ என்று பயப்படுகிறேன், இது நம்ம எல்லாம் மொத்தமா ஜமாத்தாக தொழுது அதற்கு பிறகு எல்லாரும் கண்டிப்பாக எவ்வாறு ஜும்மா தொழ வேண்டியிருக்கிறதோ அது போன்று தராவீஹை ஜமாத்தாக தொழுவது ஃபர்ல் என்ற நிலைமை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் மூலம் ஜமாத்தை தவறுவதால் ஏற்படக்கூடிய பாவம் நம்முடைய சமுதாயத்துக்கு வந்துவிடக்கூடாது என்பதை மிக கவனமாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நாட்கள் பள்ளியிலேயும் சில நாட்கள் வீட்டிலேயும் தொழுதுட்டு இருந்தாங்க. ஹலரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி காலத்துல பிற்காலத்துல இந்த ஜமாத் என்ற முறை இல்லாவிட்டால் ஒவ்வொரு ஆள்களும் தனித்தனியாக தொழுவது என்பது அவ்வளவு அந்த பள்ளிவாசல் அவ்வளவு அழகா தெரியாததுனால அவங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு மற்ற இடங்களிலே மற்ற சஹாபாக்கள் ஹாஃபில்களான சஹாபாக்களை வைத்து ஒரு ஜமாத்தை நடைமுறைப்படுத்தினாங்க. இந்த அடிப்படையில தராவீஹ் என்பது தனி சுன்னத்து, அது தவறி போகக்கூடாது என்பதற்காக ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த இந்த ஜமாத்தினுடைய முறை என்பது தனி சுன்னத்து. அப்ப ஜமாத்தோட போய் தொழக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நம்ம ஜமாத்தோட தொழுகணும். ஜமாத்தா தொழ முடியலையேன்னு சொல்லிட்டு இந்த தராவீகை விட்டுறக்கூடாது. வீடுகள்ல நம்ம தனியாக தொழுது கொள்ளலாம். நமக்கு கணக்கு வைப்பதற்காக வேண்டி நம்ம சூறாக்களை கணக்காக எடுத்துக்கொள்ளலாம். ஒல்லுகாவிலிருந்து ஆரம்பித்து நாம் ரெண்டு ரெண்டு சூறாக்களை ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் தொழுதால், ஒரு ரக்காத்துக்கு ஒரு ஒரு சூறா என்ற அடிப்படையில் தொழுதால் சூரத்து குல் அஊது பிரப்பின் நாஸ் வரும் பொழுது 20 ரக்காத்துகளும் முடிஞ்சிருங்க. இந்த அடிப்படையில நம்ம சாதாரணமா தொழுகலாம். நாம் ஒரு 4 தொழுதோம், பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம், அதற்கு பிறகு ஒரு 4 தொழுதோம், ஒரு 8 தொழுதோம். இவ்வாறு எந்த முறையிலே வேண்டாலும் இஷா தொழுகை தொழுததற்கு பிறகு, இஷாவுக்கு முன்னால் தராவி என்பது சுன்னத்தாக ஆகாது, தராவி என்பதே உண்டாகாது. யாரு எப்பொழுது இஷா தொழுகிறாரோ அப்பொழுதிருந்தான் அவருக்கு அந்த தராவியினுடைய நேரம் வருகிறது. இஷாவிலிருந்து சஹர்னுடைய நேரம் வரை அவருக்கு எந்த நேரத்தில் தோதுவாக இருக்கிறதோ அந்த நேரங்களில் எல்லாம் தொழுது கொள்ளலாம். இடையில் பொதுவாகவே அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக் கொள்வது, ரெண்டு ரக்காத்து தொழுகைக்கு மத்தியில 4 ரக்காத்து தொழுகைக்கு இடையில கொஞ்சம் கை கால்களை நீட்டிக் கொள்வது என்பது மார்க்கத்துல ஒரு முஸ்தஹப்பாகவும் விரும்பத்தகுந்ததாகவும் சஹாபாக்களால் செய்யப்பட்டதாகவும் இருக்குது. அந்த அடிப்படையில தான் தராவீகுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. தராவீ என்று சொன்னாலே நாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கொள்வது, நாம் நம்முடைய உடலை சாதாரண நிலையை ஆக்கிக் கொள்வது என்று ஆசுவாசப்படுத்திக் கொள்வது என்றெல்லாம் அர்த்தம் இருப்பதன் காரணத்தினால் நம் வீடுகளிலே கூட அந்த இடைப்பட்ட நேரத்தில் இஷாவிலிருந்து சுபு வரைக்கும் உண்டான நேரத்தில் இஷா தொழுகை தொழுததற்கு பிறகு எந்த நேரத்திலேயும் எவ்வளவு ரக்காத்துகளையும் நாம் 4 முதலிலே தொழுதுவிட்டு பல வேலைகளுக்கு பிறகு மீதி 4, இவ்வாறு எந்த முறையிலேயும் தொழுது கொள்ளலாம். விடாமல் இருப்பது மிகவும் கவனிக்க வேண்டிய ஒன்று.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
ஓசூர்ல இருந்து ஜாக்கிர் ஹுசேன் பேசுறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
பெண்களுக்கு தராவி உண்டுங்களா?
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, ஹஸரத் விளக்கம் தர்றாங்க. பெண்களுக்கு தராவீஹ் உண்டா என்பதை கேட்குறாங்க.
பெண்களுக்கும் தராவீஹ் உண்டு. அதை பெண்களை பொறுத்தவரையில வீட்டிலையும் தொழுது கொள்ளலாம், பெண்களாகவே தொழுது கொள்ளலாம். இல்லை ஒரு ஆணை ஏற்படுத்தி அந்த ஆணோடு வேறொரு ஆண் நிற்க வேண்டும். அதாவது பொதுவாக ஜமாத்தினுடைய முறையில நாம் பார்த்தால் கிதாபுகள்ல வரக்கூடிய முறை, முதல்ல ஒருத்தர் இமாமாக நிற்கிறார் என்றால் அடுத்ததாக ஆண்கள் தான் அவரை தொடர்ந்து நிற்கணும். அதற்கு பிறகு சிறுவர்கள் நிற்பார்கள், அதற்கு பிறகுதான் பெண்கள் நிற்பதற்கு அனுமதி இருக்கிறது. அந்த அடிப்படையில ஒன்று ஒரு ஆண், அதோடு இன்னொரு ஆண் அதற்கு பின்னாலாக நிற்க வேண்டும், அதற்கு பிறகு பெண்கள் நிற்க வேண்டும். இல்லை என்றால் அந்த ஆணுக்கு தொடுவதற்கு ஹராம் இல்லாத, நிக்காஹ் முடிப்பதற்கு ஹராமான மஹரமான, அதாவது அந்த ஆணுடைய அக்காலோ இல்லை என்று சொன்னால் பெற்றோர்கள் அம்மாவோ யாராவது ஒருத்தவங்க பின்னாடி நிற்கணும். இல்ல அந்த ஆண் இமாமாக நிற்கக்கூடிய அந்த ஆணினுடைய மனைவியோ யாராவது பின்னாடி இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு பிறகு இந்த பெண்கள் நிற்கிறார்கள் என்றால் திரை மறைவோடு எந்த விதத்திலையும் ஆண்கள் அந்த பெண்களை பார்க்காத அளவுக்குண்டான ஒரு முறை பிரகாரம் வைத்து பர்தாவினுடைய முறைகளிலே ஆணை இமாமத்தாக வைத்து இமாமாக வைத்து தொழுது கொள்ளலாம். இல்லை என்றால் பெண்களே இமாமாக இருந்து சப்தத்தை குறைத்து கொண்டு தொழுது கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் பெண்களுக்கும் தராவியை தொழுகை என்பது சுன்னத்தாக இருக்கிறது. கண்டிப்பாக அவர்களும் தொழ வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது பற்றி பலவிதமான நன்மைகளை கூறியிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, யாராவது ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வை நின்று வணங்கினால் அவருடைய முன் சென்ற பாவங்களும் பின்னால் அவர் செய்துவிட போகிற அந்த பாவத்திற்கும் அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக பாவ மன்னிப்பாக அமைந்து விடுகிறது. யாராவது லைலத்துல் கத்ரிலே தொழுதால் அவருக்கென்று அல்லாஹ் தஆலா சில பாவ மன்னிப்புகளை வைத்திருக்கிறான் என்றெல்லாம் எல்லோருக்கும் சமமாக சொல்லியிருக்கிறார்கள். இதுல ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லை. ஆண்களை பொறுத்தவரையிலே பள்ளிவாசல்லே தொழுவாங்க, பெண்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு மஅபதுன் நிஸ்வான் அப்படின்னு சில இடங்கள் இருக்கும். அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தைக்காக்கள்னு சொல்லுவாங்க. அது இல்லை என்று சொன்னால் பெண்களுக்கென்று தொழுகை கூடங்கள்ல நம்ம தொழுது கொள்ளலாம். அவ்வாறும் இல்லை என்றால் ஒரு வீட்டிலே பல பெண்கள் ஒன்று கூடி ஒரு இமாமை நிர்ணயித்து பர்தாவினுடைய கோஷாவினுடைய முறையிலே தொழுது கொள்ளலாம். இல்லை என்றால் தனியாக தொழுதாலும் போதும். இல்லை குடும்பத்திலே உள்ள மக்களை வைத்து மகனை வைத்தோ, இல்லை என்று சொன்னால் வீட்டிலே உள்ள பெண் பிள்ளைகள் ஓதன பெண் பிள்ளைகளை வைத்தோ தொழுது கொள்வதில் ஏதாச்சும் ஒரு விதத்திலே தராவை தொழத்தான் வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ். யார் எங்க இருந்து பேசுறீங்க?
கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியிலேருந்து முகமது முஸ்தபா பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
அதுக்கு எனக்கு கண் பார்வை இல்லை. நான் சஜிதாக்கு போகிற இடத்த ஒரு குறிப்பாக அந்த கண்களை அப்படி நிறுத்திக்கிட்டா சரியாக போயிருமா? ரெண்டாவது கேள்வி, அரக்கை சாட்டு போட்டு தொழுகலாமா?
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு கண் பார்வை இல்லை, இப்போ நான் வந்து சஜிதாவினுடைய இடத்தைன்னு சொல்லிட்டு நான் குறிப்பாக்கி வச்சுக்கிட்டா போதுமா? அடுத்ததாக அரக்கை சட்டை போட்டு தொழலாமா? சாதாரணமா கண் பார்வை உள்ளவங்களுக்கு தான் அந்த சிந்தனைகள் என்பது தடுமாறும். பொதுவாக கண் பார்வை இல்லாதவர்களுக்கு அல்லாஹத்தாலா ஒன்றை எடுத்து விட்டாலும் வேறு சில பிரயோஜனங்களை கொடுத்திருக்கிறான். கண் பார்வை இல்லாதவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய சிந்தனை தடுமாற்றம் மிகவும் குறைவு.
காரணம், அல்லாஹுத்தால முதல் முதலாக ஒரு குழந்தையை படைப்பதாக இருந்தாலும் கண்ணைத்தான் முதல் முதலாக படைக்கிறான்னு நம்ம பார்க்கிறோம். அது போன்று உலகத்திலிருந்து அவங்களை கபூர்ல வைத்த பிறகு கண்ணுதான் முதல் முதலாக அழிகிறது, அழிந்து போகிறது என்றும் பார்க்கிறோம். இந்த கண்ணுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது நம்முடைய சிந்தனையை திருப்பக்கூடிய விஷயத்துல. நம்ம இதற்கு முன்னாடி கூட சொன்னோம், வானத்தின் பக்கம் யாராவது தொழுகையிலே பார்ப்பதாக இருந்தால் அவருடைய பார்வையை எல்லாம் போக்கி விடட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கடுமையாகவே சொல்லியிருக்கிறார்கள். சில இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சில சஹாபாக்கள் தங்களுடைய சிந்தனை தொழுகையிலே முழுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய மன ஓர்மைக்காக வேண்டி கண்ணை மூடி தொழுவார்கள் சில சமயங்களிலே என்றும் வந்திருப்பதால், ஒரு மனிதருக்கு சிந்தனை தடுமாற்றம் இருந்தால், இல்லை என்றால் அவருக்கு ஒரு பயம் இருக்கிறது, நாம் கண்ணை திறந்து தொழுதால் நம்முடைய சிந்தனை முழுமையாக அல்லாஹின் பக்கம் இருக்காது என்றால் அவருக்கு மக்ரூஹாக இருக்கக்கூடிய கண்ணை மூடி தொழுவது கூட அந்த வகையில அனுமதிக்கப்பட்டதா இருக்குது. இந்த அடிப்படையில கண்ணு தெரியாதவங்களுக்கு அல்லாஹ் தாலா இன்னும் ஒரு வகையில பிரயோஜனத்தை தான் வைத்திருக்கிறான். அவர்கள் தாராளமாக அந்த ஒரே சிந்தனையில சஜதாயின் பக்கம் தான் கண்ணை வைத்திருப்பதாக, பார்வையை வைத்திருப்பதாக நினைத்து தாராளமாக தொழுது கொள்ளலாம். அடுத்ததாக அரை சட்டை போட்டு அரை கை சட்டை போட்டு தொழலாமா? தொழுகையில ரெண்டு விதமான வேலை இருக்குதுங்க. ஒண்ணு நம்முடைய பொறுப்பு, ஒரு மனிதனுக்கு கடமையான ஒன்று. அதற்கு பிறகு அவனுடைய மேலதிகமான விஷயங்கள். அதாவது இவருக்கு ஒரு ஆணாக இருந்தால் தொப்புளிலிருந்து முட்டுக்கால் வரை முழுமையாக மறைத்திருப்பது என்பது கடமையான ஒன்று. இப்ப அது செய்தால் அவருடைய கடமை நீங்கிவிடும். அடுத்ததாக மேலதிகமாக என்னென்னவெல்லாம் செய்கிறாரோ அது அவருடைய தொழுகையினுடைய மேலதிகமான நன்மைகளை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் என்ற ஒரு பேர் அரசனுக்கு முன்னால் நிற்கும் பொழுது நாம் சாதாரணமாக ஒரு பெரியவரை பார்க்க சென்றால் கூட நாம் முழுமையாக தன் நம்மை மறைத்து ஒரு கண்ணியத்தோடு செல்லக்கூடியதாக இருப்பதால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முழுமையான உடலை மறைத்து கொண்டு தொழுதிருக்கிறார்கள் என்பதும், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு பள்ளிக்கும் செல்லும் பொழுது அந்த மஸ்ஜித் என்பதற்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கு. தொழுகை இடத்திற்கு செல்லும் பொழுது, ஒவ்வொரு தொழுகைக்கும் செல்லும் பொழுது நீங்கள் உங்களை அலங்காரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வந்திருப்பதால் நாம் முழு கை சட்டை போட்டு தொழுவது சிறந்ததாக இருக்கிறது. முடிந்தவரை ஜுப்பாவையும் போட்டு தொழுவது சிறந்தது. இன்னைக்கு சாதாரணமாக ஒட்டிய சட்டைகள், ரொம்ப ஷார்ட்டாக இருக்கக்கூடிய ஷர்ட் போடும் பொழுது சில தவறுகளும் நடந்துவிடும். காரணம், அவர்கள் ருக்குவுக்கு போகும் பொழுது அந்த பேண்ட்டுக்கும் அந்த ஷர்ட்டுக்கும் அதில் இடைவெளி வருவதனால் தொழுகை கூட கூடாமல் போய்விடக்கூடிய ஒரு அவல நிலை இருப்பதால் சிறந்தது அவர்கள் முழுமையாக கையை மூடி நல்ல முறையிலே கீழே இடுப்புக்கு கீழாலே ஆடைகள் வரும் அளவுக்கு நல்ல ஒரு நீண்ட ஆடைகளை போட்டு தொழுவதுதான் சிறந்ததாக இருக்கிறது. ஒரு ஆளுக்கு அந்த வழி இல்லை, அவங்கள்ட்ட அரக்கை சட்டை தான் இருக்கிறது, அவர் என்ன செய்யலாம்னு தாராளமா அரக்கை சட்டை போட்டு தொழுதால் தொழுகை கூடிவிடும், அவருடைய பொறுப்பு நீங்கிவிடும். காரணம், அவருக்கு கடமையான பகுதி என்பது ஒரு ஆணை பொறுத்தவரையில் தொப்புலிருந்து முட்டுக்கால் வரைதான். பெண்ணை பொறுத்தவரையிலே முழு முகத்தையும் இரு மணிக்கட்டுகளையும் தவிர மற்ற அனைத்தையும் முழுமையாக மறைத்திருக்க வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்கம்மா, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் வஹீதா ரஹ்மான் பேசுறேன். இல்ல, தஸ்பீஹ் தொழுகை வந்து தொழுவக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது எண்ணிக்கையில தான் ஈமான் போதாம்ல, அது தொழுவலாமா தொழுவக்கூடாதா?
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, அசத்து விளக்கம் தர்றாங்க.
தஸ்பீஹ் தொழுக தொழக்கூடாதுன்னு சொல்றதாகவும் அதுல எண்ணிக்கையில தான் நம்மளுடைய சிந்தனை போறதாகவும் ஒரு கேள்வி. பொதுவாக நம்ம ஃபாத்திஹா ஓதுனா கூட ஒரு எண்ணிக்கை இருக்குதுங்க, 7 ரக்கா 7 ஆயத்துன்னு ஒரு எண்ணிக்கை இருக்குது. சரி, நம்ம ஒரு தஸ்பீஹ் தொழுகிறோம், சாதாரணமா சாதா தொழுகைகள்ல தஸ்பீஹ் செய்யறோம். 3 தடவை தஸ்பீஹ் செய்யும்போது நம்ம 3 நினைத்து பார்க்க தான் செய்யறோம். அடுத்து இவ்வாறு நம்ம சஜதாக்கு போகும்போது 3 தடவை தஸ்பீஹ் செய்யறோம். அடுத்து ரக்காத்துக்களை பொறுத்தவரை 4 ரக்காத்துகள் இருக்குது. அப்ப முதல் ரக்காத்து, ரெண்டாவது ரக்காத்து, மூணாவது ரக்காத்து, நான்காவது ரக்காத்து, இப்படி எல்லாம் அதுலையும் கூட தான் எண்ணிக்கை என்பது வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சின்ன சூரா, அதற்கு பிறகு அதற்கு ஒரு தர்த்தீப் இருக்கிறது. இந்த சூறாவுக்கு பிறகு இந்த சூறா ஓத வேண்டும். இவ்வாறு எதை எடுத்துக்கொண்டாலும் அதிலே எண்ணிக்கைகளும் கணக்குகளும் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அல்லாஹத்தால எல்லாவற்றுக்கும் ஒரு எண்ணிக்கை வைத்திருக்கிறான். லிகுல்லி ஷைன் இன்தஹு பிமிக்தார். அல்லாஹ்விடத்துல எல்லாவற்றுக்குமே ஒரு குறிப்பிட்ட நிர்ணய பிரகாரம் உண்டான எண்ணிக்கைகள் இருக்கின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்து விட்ட பிறகு அந்த தஸ்பீஹ் என்பது அல்லாஹ் தாலாவை நான் பரிசுத்தவான் என்று ஏற்றுக்கொள்கிறேன். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். அல்லாஹு தாலா தான் மிகவும் பெரியவன், அவனுக்கு முன்னால் நான் ஒன்றும் இல்லை, நான் என்னை உயர்த்தி காட்ட விரும்பவில்லை என்றெல்லாம் அர்த்தத்தை பொதிந்திருக்கக்கூடியதை ஒரு தடவைக்கு மேல் பல தடவை 300 தடவைகள் சொல்லும்போது அது நம்ம எண்ணிக்கை அதோடு இடையில் வந்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக சொல்லி தந்தது அந்த தஸ்பீஹ் தொழுகை. தன்னுடைய சிறிய தந்தையாருக்கு சொல்லி தந்த ஒன்றை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அனுமதித்திட்ட பிறகு இன்னைக்கு வந்து சிலர் அதை வந்து எதிர்க்க வேண்டிய தேவையோ அது கூடாது என்று சொல்ல வேண்டிய தேவையோ இந்த உரிமையை அவர்களுக்கு யார் கொடுத்தது என்று தெரியவில்லை. எனவே தாராளமாக தொழலாம், அது நன்மைக்குரிய ஒரு செயல். எண்ணிக்கை நமக்கு குழம்புகிறது என்று சொன்னால் கூட விரல்களால் கை மணிக்கட்டை அசைக்காமல் விரல்களால் நம்முடைய சிந்தனையில் அந்த எண்ணிக்கையை வைத்துக் கொள்ளலாம். அந்த தஸ்பீஹ் என்பது அல்லாஹுவை புகழ்வதாக இருப்பதால் அல்லாஹுவினுடைய விஷயத்தில் எத்தனை எண்ணிக்கைகள் இடையில் வந்தாலும் அது எந்த விதமான தவறையும் ஏற்படுத்தாது. நம் குர்ஆன்ல இத்தனை ஆயத்துகள் என்று ஓதுகிறோம், 3 ஆயத்துகளாவது ஓதிவிட வேண்டும். அப்ப அங்க ஒரு எண்ணிக்கை வரதான் செய்கிறது. நாம் ருக்குவிலையும் சுஜூதிலையும் 3 3 தஸ்பீகள் சொல்ல வேண்டும் என்கிறோம், 7 தஸ்பீகள் என்று சொல்கிறோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலுப்பு நீங்குவதற்காக ஒரு தஸ்பீஹாத்தை சொல்லித் தருகிறார்கள். அந்த தஸ்பீஹாத்திலே சுபஹானல்லாஹ் 33 தடவை சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் 34 தடவை சொல்லுங்கள் என்று வருகிறது. இப்ப இதுல எண்ணிக்கையினுடைய சிந்தனையே இல்லாம இந்த தஸ்பீஹ் எப்படி செய்ய முடியும்?
தஸ்பீஹ் என்றே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி எண்ணிக்கையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒருவர் இரவிலே 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய முகம் கியாமத்து நாளிலே மிகவும் பூரண சந்திரனை போல் செழிப்பாக இருக்கும் என்று வந்திருக்கிறது. இப்ப இங்க நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்வதா 100 என்பதை எண்ணுவதா என்று யாரும் கேட்கக்கூடாது. காரணம், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த முறை. அல்லாஹு தாலாவும் எண்ணிக்கைகளை வைத்து ஒரு காரியத்தை செய்ய நாடி இருப்பதற்கு பல ஹிக்மத் இருக்கிறது. நம்ம வந்து எவ்வளவு வேணாலும் நம்ம தஸ்பீஹ் செஞ்சுக்கலாம்னா, சிலர் சோர்வாக இருந்தால் அவர் என்ன செய்வார், ஒரு 10 தஸ்பீஹ் செய்யும் பொழுது அவர் ருக்குவுக்கு போயிடுவார். ஒருவர் உற்சாகமாக இருக்கிறார், ஒரு இமாம் உற்சாகமா இருக்கிறார் என்று சொன்னால் அவர் 400 தஸ்பீகள் செய்வார். பின்னாடி இருக்கக்கூடிய மக்களுக்கு அதன் மூலமாக சடைவும் அலுப்பும் ஏற்பட்டுவிடும். அப்போ ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த அளவிலே சோர்வாக இருக்கக்கூடியவரும் அந்த அளவை எட்டி விடுவார், உற்சாகமாக இருக்கக்கூடியவரும் மற்ற தொழுகையிலே மற்ற விஷயத்திலே ஒரு அலுப்பு தட்டாத அளவுக்கு அந்த அளவிலேயே தன்னை சுருக்கி கொள்வார். இந்த அடிப்படையில எண்ணிக்கை என்பதற்கு பல ஹிக்மத்துகள் என்ற சில முக்கியமான நுணுக்கங்கள் இருப்பதனால் அதை வைத்து யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே படித்து தரக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த தஸ்பீகை நல்ல முறையில் தொழுது ஈருலகிலும் ஜெயம் பெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம். தொழிய சொந்த ஊருக்கு போனாலும் கசு இருக்குதுங்களா? 100 கிலோமீட்டருக்கு தள்ளி போய் எந்த நேரமும்.
சரி சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கம்மா, ஹஸரத் விளக்கம் தர்றாங்க.
ஆ சரிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்போ சொந்த ஊருக்கு போனா கசர் இருக்குதான் கேட்குறாங்க. சொந்த ஊருக்கு போகும்போது கசர் இல்லைங்க. சொந்த ஊரு, அதே போன்று நாம் ஒரு இடத்துல 15 நாட்களுக்கு மேலாக தங்குகிறோம். அப்போ முசாஃபிர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு தான் கசர் என்பது இருக்கிறது. அதாவது நம்ம இப்போ ஒரு ஊர்ல இருந்து போறோம், ஹனபி மதுஹப் பிரகாரம் 87 கிலோமீட்டர் தாண்டிட்டாங்க. தாண்டினா 87 கிலோமீட்டர் தாண்டுவதற்கு இடையிலேயே அவர் சொந்த ஊருக்கே போவதாக இருந்தாலும் அவர் போகக்கூடிய இடத்திலிருந்து சொந்த ஊர் என்பது ஒரு 87 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது என்றால் அந்த போகக்கூடிய வழியில தொழுதுக்கலாம். ஊரை தொட்டு விட்டால் அதற்கு பிறகு அவங்களுக்கு கசர் என்பது கிடையாது. அது மாதிரி ஹனபி மதுஹப் பிரகாரம் 134 கிலோமீட்டருக்கு மேல போறாங்க என்றால் போகும் வழியில் தொழுது கொள்ளலாம். சொந்த ஊரை தொட்டு விட்டால் நம் கசர் தொழ முடியாது. அது போன்று சொந்த ஊரிலிருந்து கிளம்புவதாக இருந்தாலும் நாம் இந்த நிர்ணயிக்கப்பட்ட இந்த அளவை தாண்டி நாம் ஒரு ஊருக்கு பயணம் செய்வதாக இருந்தால் சொந்த ஊரை தாண்டிய பிறகுதான், அதுவும் அந்த சொந்த ஊரில் இருக்கும் பொழுதே அந்த வக்து வந்திருக்க கூடாது. இப்போ லொகர் இருக்குது, லொகர் பாங்கு சொன்ன பிறகு சொந்த ஊரை விட்டு தாண்டுறோம். அப்போ அதற்கு தாண்டிய பிறகும் லொகரனுடைய நேரம் இருக்கிறது என்றால் நாம் லொகரை ரெண்டரைக்காத்தான் தொழ முடியாது. காரணம் நம்ம ஊர்ல இருக்கும் பொழுது அந்த வக்து என்பது வந்துருச்சு.
அது மாதிரி நாம் ஒரு ஊருக்குள்ள போறோம், போவதற்கு முன்னால் அந்த வக்து வரல, சொந்த ஊரை தொட்ட பிறகுதான் அசர்னுடைய நேரம் வருகிறது என்றால் அதற்கு முன்னால் அந்த அசர்னுடைய நேரம், அந்த அசரை அங்கு நாம் அங்கு சென்று கசராக தொழ முடியாது. இது எல்லாம் மார்க்கத்திலே முசாஃபிருக்காக சொல்லப்பட்டு வழங்கப்பட்ட சலுகைகள். இந்த அடிப்படையில சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக கசரோ ஜம்மோ என்பது கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
அப்துல்லா குன்னூர்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இப்போ நம்ம இமாம் ஜமாத்தோட தொழுகிறோம், லுகரு அசர்லாம். அப்போ வந்து அவங்க கிராத் வந்து இமாம் வந்து மெதுவாக ஓதுவாங்க.
சரி
அந்த நேரத்தில் நம்ம வந்து கூட சேர்ந்து ஓதலாமா? பின்னாடி தொழுகிறவங்க கூட சேர்ந்து ஓதணுமா இல்லை ஓதக்கூடாதா? அதோட சட்டம் என்ன? ஓதுனா தவறாகுமா?
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்க, ஹஸரத் விளக்கம் தர்றாங்க.
இப்போ இமாமை பொறுத்தவரையில நம்முடைய அனைத்து பொறுப்புகளையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ நாம் என்ன செய்யணும்? சூரத்துல் ஃபாத்திஹா, குல்ஹுவல்லாஹு போன்ற தனியாக தொழும் பொழுது நாம் நாமாக ஓதிக்கொள்ள வேண்டும். மற்ற அடிப்படையில் இமாமை பின்பற்றி தொழுவதால் நாம் அமைதியாக இருந்து விட்டாலே போதுமானது. இது ஹனஃபி மதுஹபினுடைய சட்ட பிரகாரம். ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரையிலே இமாமுக்கும் ஒரு மாமூமுக்கும் உடைய தொடர்பு என்னவென்றால், இமாம் நம்மை ஜமாத் என்ற நன்மையை வாங்கி தருவதற்காக இருக்கிறார், அவ்வளவுதான். நாம் தனியாக தொழுதால் என்னென்னவெல்லாம் ஓத வேண்டுமோ அதை முழுமையாக ஓத வேண்டும். அத்துடன் இமாமுக்கு பின்னால் அதை செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஃபாத்தியா சூரா ஓதுவதாக இருந்தால் இமாம் சப்தமாக ஓதக்கூடிய நேரத்தில் அவர் ஓதியதற்கு பிறகுதான் நாம் ஓத வேண்டும். ஒரு ருக்குவுக்கு சுஜூதுக்கு போவதாக இருந்தால் இமாம் சென்றதற்கு பிறகுதான் செல்ல வேண்டும். இந்த அடிப்படையில் தான் இமாமும் மாமுமுடைய பந்தம் இருக்கிறதே தவிர மற்றபடி தனியாக தொழக்கூடியவர் எதெல்லாம் ஓதுவாரோ அதே போன்ற அனைத்தையும் ஓதிக்கொள்ள வேண்டும். இது ஷாஃபி மதுஹபுடைய முறை பிரகாரம். ஹனபி மதுஹபுடைய முறை பிரகாரம் இமாமிடம் தன்னுடைய பொறுப்புகள் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டார். ஒரு இமாம் சிறிய தவறு எதுவும் செய்து விட்டார், தொழுகையில வாஜிபுகள் ஏதாச்சும் 18 வாஜிபுகள் அல்லது 21 வாஜிபுகள் இருக்கக்கூடிய தொழுகையில ஏதாவது ஒரு வாஜிபை விட்டு விட்டால் இமாம் அந்த வாஜிபை விட்டதற்காக வேண்டி அவர் சஜதா சஹு செய்யும் பொழுது கூட மாமூமும் சேர்ந்து செய்ய வேண்டியிருக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது? இமாமுனுடைய செய்கைகள் தான் மாமூமுனுடைய செய்கைகளாக கணிக்கப்படுகின்றன. இந்த அடிப்படையில இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையில் நாம் நின்று கொள்ள வேண்டியது. இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றதெல்லாம் போதும்போது நாம் அமைதியாக இருந்து இமாமை பின்பற்றுகிறேன் என்ற நிய்யத்தோடு இறை சிந்தனையிலே நாம் மூழ்கி இருக்க வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
என் பேர் வந்து அப்துல் ஹையி, மேலப்பாளையத்துலேருந்து பேசுறேன்.
சரி சரி, உங்களுடைய
இஷாக்கு அப்புறம் வந்து வித்ரு தொழுகைக்கு முன்னாடி அந்த தஹஜ்ஜத் தொழலாமா?
என்ன கேள்வி கேட்குறீங்க? தெளிவா கேளுங்க உங்களுடைய கேள்வி.
அதாவது இஷா தொழுகைக்கு அப்புறம் வந்து வித்ரு தொழுறோம்ல, அந்த தஹஜ்ஜத்து வந்து எப்போ தொழணும்?
சரி,
அதுக்கு முன்னாடியா அதுக்கு முன்னாடியா தொழலாமா?
வித்திரு தொழுகைக்கு முன்னாடி தஹஜ்ஜத் தொழுகலாமான்னு சொல்லி கேட்குறீங்க, அப்படிதானே?
ஆமா.
சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்தது, இஜஅலு ஆஹிர ஸலாத்திக்கும் அல் வித்ர, உங்களுடைய தொழுகையில வித்திரை கடைசியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தஹஜ்ஜுத் என்பது ஒரு தனி சுன்னத்து. அந்த சுன்னத்து எப்ப வரும் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருவர் மக்ரிபுக்கு பிறகாக அவர் இரவிலே தூங்கிவிட்டார். தூங்கிவிட்டால் தான் தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு தொழக்கூடிய தொழுகை தான் தஹஜ்ஜுத் என்பது. அந்த அடிப்படையிலே இரவில் தூங்கியதற்கு பிறகு எழுந்தால் அவருக்கு தஹஜ்ஜுத் என்பது சுன்னத்தாகிறது. தஹஜ்ஜுதினுடைய நேரம் எப்பொழுது என்றால் இஷாவுனுடைய தொழுகையை ஒரு மனிதர் தொழுததற்கு பிறகு சஹர் வரும் வரை, அதாவது சுபுகினுடைய நேரம் வரும் வரை தஹஜ்ஜுதினுடைய நேரம் இருக்கிறது. ஆனா இஷா தொழுவதற்கு பிறகுதான் அவர் மீது கடமையாகும். அதற்கு இடையில் அவர் உறங்கி இருக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒருவர் வித்திரு தொழக்கூடியவராக இருக்கிறார். எப்பொழுதுமே வித்திரு தொழுவார். ஆனா அவர் தூக்கத்துக்கு முன்னாடியே வித்திரு தொழுதுருவார். அதற்கு பிறகு தூக்கத்துக்கு பிறகு அவர் எந்திரிப்பார் என்பது உறுதியாக இருந்தால், தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பழக்கம் இருக்கிறனால எந்திரிப்பார் என்றால் அவர் தஹஜ்ஜுத் தொழுது விட்டு அதற்கு பிறகு வித்திரை தொழுது கொள்ளலாம். இல்லை இவர் தூக்கத்துல திடீர்னு எந்திரிச்சா அவர் தஹஜ்ஜுத் தொழுவாரு, எந்திரிக்காட்டி அவரால் தஹஜ்ஜுத் தொழ முடியாது என்று இருந்தால் அவர் முதல்ல வித்திரை தொழுது விட்டு, வித்திரும் போய்விடக்கூடாது என்பதற்காக வேண்டி வித்திரை தொழுது விட்டு அதற்கு பிறகு எழுந்தால் தஹஜ்ஜுதை தொழுது கொள்ளலாம். ஆக வித்திரு என்பது ஹனஃபி மதுஹப் பிரகாரம் வாஜிபாக இருப்பதின் காரணத்தினால் நாம் தூங்கி தொழ முடியாமல் போய்விடும் என்ற பயம் இருந்தால் நாம் முன்பதாகவே தொழுது கொள்ள வேண்டும். இல்லை நம்ம சாதாரணமா அலாரம் வைத்தாலே இல்லை யாராவது எழுப்பிவிட்டால் கண்டிப்பாக எழுந்து விடுவோம் என்றிருந்தால் நமக்கு தஹஜ்ஜுத் தொழுவதற்கு பிறகு வித்திரு தொழக்கூடிய நேரம் இருந்தால் வித்திரை பிற்படுத்தி தொழுவதுதான் சுன்னத். இல்லை நாம் வித்திரு தொழுது விட்டோம், அதற்கு பிறகு எழுந்தோம், அதற்கு பிறகு நேரம் இருக்கிறது என்று தெரிந்தால் தஹஜ்ஜுதை தொழுவதில் எந்த விதமான பாதகமும் கிடையாது.
தஹஜ்ஜுத் தொழுகை வந்து இப்ப ஒருத்தர் தூங்காமே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து தஹஜ்ஜுத் தொழுகை சுன்னத்தாங்களா?
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
தஹஜ்ஜுத் தொழுகை என்பது அது நம்ம தூங்கின பிறகுதான் அது உண்டாகும். அது அல்லாத மற்ற தொழுகையில் நாம் தொழுது கொள்ளலாம். அந்த நேரத்துல தஹஜ்ஜுத் என்பது ஒரு தூங்கி இருக்கணும். காரணம், அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி தூக்கத்தையும் விட்டு விட்டு எழுந்திருப்பதை அல்லாஹு தாலா பிரியப்படுறான். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபம் வ தமஅன் என்ற ஆயத்துல, சஜதாவுடைய ஆயத்துல, ஹாமீம் சஜதாவுடைய அலிஃப்லாமீம் சஜதாவுடைய ஆயத்துல வரக்கூடிய ஒன்று, சில அல்லாஹ்வினுடைய நல்லடியார்கள் அவர்களுடைய முதுகந்தண்டெல்லாம் எழுந்து நின்றுவிடும். அதாவது அவர்கள் படுக்கையிலிருந்து எழுந்து ஹௌஃபன் வ தமஅன், அல்லாஹ்வை பயந்தவர்களாகவும் அல்லாஹ்விடத்திலிருந்து அருளை ஆசைப்பட்டவர்களாகவும் எழுந்து நின்று தொழுவார்கள். அவர்கள் இரவிலே தூக்கத்தை விட்டு விட்டு தொழுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். தஹஜ்ஜுத் என்பது நாம் தூக்கத்தை நாம் விட்டுவிட்டு அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்துவிட்டு நாம் எழுந்து தொழுவதற்கு தான் தஹஜ்ஜுத் என்று சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது ஃபர்லாக இருந்தது. நமக்கெல்லாம் ஐந்து நேர தொழுகையில் தான் ஃபர்லாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா 6 நேர தொழுகைகளை ஆக்கி வச்சிருந்தான். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உறங்கியதற்கு பிறகு எழுந்து தொழுவார்கள். நாமும் உறங்கியதற்கு பிறகு எழுந்து தொழுவது சுன்னத்தாக இருக்கிறது. இல்லை என்றால் அந்த நேரத்தில் வேற நஃபிலான எத்தனையோ தொழுகைகள் இருக்கிறது, அதை தொழுது கொள்ளலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கின்றோம். இன்றைக்கு நிறைய நேயர்கள் வந்து தொழுகை சம்பந்தமாக விளக்கம் கேட்டார்கள். அவர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வுல சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேயர்களே, ஹஸரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையில் தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் தொழுகை சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை முறையாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைந்துவிட்டு வல்லோன் அல்லாஹின் இடத்தில் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்விலை தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.